ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்குது ஏதோ வாழ்க்கை உசுரோட இருக்கிறோம் வாழ்க்கையில இப்படி தாங்க இருக்குது கடந்த சில வருஷமாக சொல்லப்போனால் எல்லாமே சரியா போகிற மாதிரி தோணுதே தவிர கடைசி நேரத்துல தவற விட்டது அதிகம் உண்மையை உடச்சி சொன்னா என்ன சுத்திரும் எல்லாருமே தாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு பயங்கரமான கொடுமைகளோட வாழ்க்கை என்னடா இது இதுதான் ரிஷபத்தோட மனநிலை நீங்களும் ஏதோ பண்ணி பார்க்குறீங்க எங்கே எங்கோ போறீங்க எங்கெங்கேயோ வர்றீங்க என்னென்னமோ முயற்சி செய்கிறோம் முயற்சி எடுத்தோம் கையில எந்த பலனுமே இல்லை மண்ணோட மண்ணா போகுது முயற்சி எல்லாமே வீணா போகுது வரவெல்லாம் செலவா போகுது அலைஞ்சு திரிஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி ஏதாவது வழியில் நம்மளும் மேலே வந்துடலான்னு நினச்சா தடையாக போகிறது நம்ம தான் கசப்பான அனுபவங்களே மிஞ்சிருக்குது இதுக்கு முடிவு தான் என்ன கடவுளேன்னு கேட்குறதா ஆனால் இப்போது எந்த விஷயந்தான் எனக்கு நல்லது என் வாழ்க்கை என்னாக போகுதோ அப்படின்னு நினைக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பதிவு உங்களுக்கு வெளிச்சத்தை தரப்போகுதுங்க இரநூறு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு சூரியன் மற்றும் குரு பகவான் உருவாகக்கூடிய ஒரு மாபெரும் யோகம் கேந்திர நட்சத்திர திருஷ்டியோகம் இது சும்மா ஒரு பார்வை இல்லைங்க இது ஒரு தெய்வீக ஒளி உங்க ராசி மேலே விழக்கூடிய நேரம் ஸோ அந்த நன்னாள்ல இருந்து ரிஷபத்தோடைய வாழ்க்கை இருண்டு போன வாழ்க்கை முடிஞ்சு நன்னாள் எல்லாம் நாளா ஏண்டா வாழ்றேன் நாளா வாழ்ற நேரம் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க சிறப்பா இருக்க போறோம் நம்ம வாழ்க்கை இப்போ இருந்து வெளிச்சமா மாறப்போகுது சூரியன் உங்களுக்கு ஒளி தர போறாருங்க குரு உங்களுக்கு திசை காட்ட போறாரு நான் வெளிச்சம் கொடுக்குறேன் உனக்கு நான் வழிகாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சூரியனும் குருவும் சேர்ந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடையாளம் தெரியாத உயரத்திற்கு உங்களை போக வைக்கிறாங்க உங்களுடைய ராசி மேல் பெருமை கொள்ள வேண்டிய நேரம் இது தாங்க ராசி கண்டிப்பாக ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேந்திர திருஷ்டியோகம் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாங்க முதல்ல இந்த கேந்திர திருஷ்டியோகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா முதல்ல திருஷ்டி அப்படிங்கிறதுனா என்ன பார்வை கேந்திரம் அப்படின்னா தூண்கள்னு அர்த்தங்க வாழ்க்கையில் அடிப்படையாக இருக்கக்கூடிய நான்கு திசைகள் வலுவாக இருக்க போகுது இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையை நாங்கள் ஜோதிட ரீதியாக எப்படி பிரிப்போம் பனிரெண்டு பாவங்களாக பிரிப்போம் ஒரு ராசிக்கு பனிரெண்டு பாவம் முதல் நான்காம் பாவம் ஏழாம் பாவம் பத்தாம் பாவம் இந்த பாவங்களில் ஒரே நேரத்தில் சூரியன் ஒளியும் குருவோட பார்வையும் விழும்போது இந்த கேந்திர திருஷ்டியோகம் உருவாகுதுங்க அப்போது இந்த பாவம்னா என்ன உடல் தன்மை மனநிலை நான்காம் பாவம் இல்லம் குடும்பம் அமைதி ஏழாம் பாவம் உறவு கூட்டணி திருமணம் பத்தாம் பாவம் தொழில் மரியாதை பதவி ஒரு விஷயம் ரிஷபராசி தெரிஞ்சுக்கோங்க இந்த பதிவை தெளிவாக கேளுங்க கண்டிப்பாக தவிர்த்தராதிங்க ஸோ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அரிதான யோகம்ங்க ஏன்னா இரநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழக்கூடிய இந்த கோண அமைப்பு மிகப்பெரிய தெய்வீக சக்தி கொண்டதுங்க ஸோ இந்த தெய்வீக சக்தியால் தான் ரிஷபராசியோட வாழ்க்கையில் ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரியாக போகுதுங்க இருந்த இடம் தெரியாமல் போக போகுது உயரமாக நிற்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடன்களையும் அனுபவித்து இருந்தாலுமே அதை ஒட்டு மொத்தமாக சரி செய்யக்கூடிய காலம் வந்துருச்சுங்க நீங்கள் அப்படி சொடக்கு போட்டு சொல்லலாங்க ஏன்னா சூரியன் மற்றும் குருவோட கொடா நிலை இப்போ சூரியன் துலாம் ராசியில் இருக்காருங்க அதே சமயம் குரு ரிஷபராசியில் இருக்கிறாரு யாருன்னா உங்களுடைய அதிபதியோட இருக்காருங்க இதனால சூரியன் இருக்கும் இடத்துல இருந்து குருவுக்கு கேந்திர பார்வை கோண பார்வை விழுகுதுங்க அதாவது தொண்ணூறு டிகிரி இது வந்து ஜாதக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இதுதாங்க கேந்திர திருஷ்டியோகம் சூரியனுடைய பார்வை குருவுடைய பார்வை நேருக்கு நேரா, சூரியனினுடைய ஒளி குருவோட ஞானத்தோட கலக்கப் போகுது இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை ப்ளஸ் புதிய திசை பிறக்க போகுதுங்க இந்த யோகம் ராசிக்காரர்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னா ரிசபராசினா சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய ராசி சுக்கிரன்னா அழகுக்கு நிதானத்துக்கு பொருள் வளத்திற்கு மன அமைதிக்கு எல்லாத்துக்குமே காரணக்கரு தான் இப்போ சூரியன் அதிகாரம் குரு அறிவு சுக்கிர செல்வம் அப்போது குரு ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் சுக்கிரன் மூணு பேருமே சேர்ந்து உங்கள் ராசி வட்டத்தில் ஒரு முப்பெரும் சக்தி கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க இதை தான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் மூன்று கோண வட்டம் மாதிரி இதனால வாழ்க்கையில் நடந்த தடைகள் எல்லாமே தன்னால விலக போகுது உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே விரைவில் பலன் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே பழிக்க போகுது இதில் குறிப்பாக ரிசப ராசிக்காரர்களுக்கு ஏழு அதிர்ஷ்ட பலன்களை சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க பொருள் வளம் பெருகும் முதல்ல பொருள் வளம் தாங்க பெருகும் பணம் வருதல் இருந்த தடைகள் அது எல்லாத்துக்குமே இப்போ இந்த யோக சக்திகள் நீக்க போகுதுங்க சேமிப்பு உயரம் சொத்து நிலம் வண்டி வாகனம் எல்லா விதங்கள்லையுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கப் போகுது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிசபராசி ஆண்கள் பெண்கள் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எந்த தொழில் வேணால் இருக்கட்டுங்க இல்லை உத்தியோகத்தில் இருங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அதிகாரத்துறையோ அரசியல்வாதிகளாக இருங்க மேலாதிக்க பதவி புதிய பொறுப்பு முக்கியமான நபர்களினுடைய ஆதரவு கிடைக்குங்க உங்களுடைய குரல் இப்போ மதிக்கப்படும் வெளிவட்டாரத்தில் அங்கீகாரத்தோட வளம் வர போறீங்க மாதிரி கடந்த இருந்த மந்தமான வணிக நிலை கூட விற்பனை லாபம் வட்டி வாடிக்கையாளர்களுக்கு எண்ணிக்கை அதிகமாக போகுது எல்லா விதங்களிலையுமே உங்களுக்கு உயர்வு லாபம் கிடைக்க போகுதுங்க இதை அடுத்து குடும்ப அமைதி நீண்ட நாள் சண்டை சச்சரவு நெருக்கடி நான் எதுவுமே சிறப்பாக இருந்திருக்காதுங்க சுப நிகழ்ச்சியை ஏற்பாடாகியிருந்தால் கூட அது நின்று போயிருக்கும் சுப நிகழ்ச்சியை கூட வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருந்தால் கூட அது பெரும்பாலோட பெரும்பாலான மனக்கசப்புகளோடு தான் முடிஞ்சிருக்கும் ஸோ அப்படி இருந்த நிலையில் மாற்றம் வருது எல்லாமே சரியாக போகுது வீட்டில் ஒற்றுமை மகிழ்ச்சி பாசம் வளரப்போகுதுங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நீங்கள் சரியான போட்டி தேர்வுக்கே தயாரானால் கூட சரி அரசாங்க உத்தியோகத்தில் ட்ரை பண்ணாலும் சரி படிப்பில் சிறப்பாக இருக்குதுங்க வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இருக்குது எல்லாம் பட்டைய கலப்பு போறீங்க குருவனோட பார்வை அப்படிங்கிறது நேரடியாக கல்வி பாவத்தில் விழுது வெற்றி நிச்சயம் அரசாங்க அதிகாரி நிச்சயமாக ஆயிடுவீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் தளர மட்டும் விற்றாதீங்க ஆனால் ஒரு விஷயம் ரிஷபராசியை சுற்றி சூழ்ச்சிகள் நிறைய இருக்குங்க யாரையுமே நம்பிடாதீங்க பண விஷயங்களாக இருக்கட்டும் உறவுகள் விஷயத்திலாக இருக்கட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய அதாவது அசுரருடைய குரு சுக்கிரன் கொஞ்சம் உஷாராக இது வரைக்கும் தன்மூடித்தனமா இருந்துட்டீங்க அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க அடுத்ததா மனநிலையில் மாற்றம் நீங்க எதிர்பாராத அளவுக்கு அமைதி அடைய போறீங்க இதனால் வரைக்கும் பதட்டம் பயம் எங்க போறது யார்கிட்ட போறது என்ன பண்றது இப்படி மாட்டிடுச்சு இப்படி ஏமாத்திட்டாங்களே இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே மன அழுத்தத்தில் இருந்தீங்க இல்லையா அந்த மன அழுத்தம் எல்லாமே குறைய போகுது உற்சாகம் உயரப்போகுதுங்க அதிர்ஷ்டம் துறக்க போகுது கடந்த ரெண்டு வருஷமா தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்ப இயல்பாக நகர்ந்து போகுங்க இது உங்க ராசிக்கான புதிய வாழ்க்கைக்கான ஆரம்பம்னு சொல்லலாங்க கடந்த கால கஷ்டங்கள் அதிர்ஷ்டம்னா நமக்கு இல்லை நீங்கள் நினச்சிருப்பீங்க ஆனால் இப்போது அதிர்ஷ்டம் நம்ம பக்கம்தான் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் உணரக்கூடிய காலம் கடந்த சில மாதமாக நீங்கள் அனுபவித்தது என்ன மன அழுத்தம் நெருக்கடி உறவுகளால் குழப்பம் எதிர்பாராத திருப்பங்கள் கஷ்டங்கள் கவலைகள் கண்ணீர் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் சூழ்ந்து இருக்கும் ஆனால் இப்போது குரு உங்கள் ராசியில் இருக்கிறதுனால அது வசீகர சக்தியாக மாறி வேலை செய்யுதுங்க நீங்கள் பேசினா அந்த இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும் நீங்கள் செஞ்சு ஒரு வேலையை அதில் வந்து அதீதமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா அது நிச்சயமாக அதிர்ஷ்டகரத்தை கொண்டு முடிங்க ஒரு விஷயம் இது நடக்கும்பா அப்படின்னு சொன்னால் சொன்ன வாக்கு பளிக்கும் இதில் வாழ்க்கை வாரியாக பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி ஆண்களுக்கு பதவி உயர்வு குடும்ப மரியாதை தொழிலில் வளர்ச்சி தன்னம்பிக்கை உயரும் தீர்க்கமாக முடிவெடுப்பீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே மன அழுத்தம் திருத்தமாக இருக்குங்க பல வருஷங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுங்க தொழிலாகட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் எந்த துறையை சார்ந்த வேலையாக கூட இருக்கட்டுங்க குடும்பத்தில் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும் அடுத்தது ரிஷபராசியை பெண்களுக்கு வீட்டில் அமைதி பிள்ளையால் முன்னேற்றம் மன அமைதி கிடைக்கும் தாயுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும் பொன் பொருள் சேர்ந்து உங்கள் பேரில் சொத்து சேர்க்க வைப்பீங்க பெண்கள் தொழில் செஞ்சீங்கன்னா அமோகமாக வருவீங்க மாணவர்களுக்கு தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் வெளிநாட்டு வாய்ப்பிருக்கு புதிய அறிவு துறை ஆராய்ச்சியில் ஆர்வம் வரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணால் நீங்க அரசு அதிகாரி தான் எழுதி வச்சுக்கோங்க வணிகம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு நீங்க கொடுத்த முதலீடுகள் எல்லாமே பல மடங்கு உயரும் நம்பிக்கை உயரும் புதிய கூட்டணி வருமானத்தை பெருக்குங்க திரும்பவும் சொல்கிறேங்க சாதாரண யோகம் இல்லை குடும்ப வாழ்க்கையை அமைதியாக்கும் தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் அன்பும் அருளும் நிறைந்த தாயும் தந்தையுமான இறைவனின் திருவுள்ளத்தோடும் நம் முனிவரினுடைய ஆசிர்வாத அனுகிரகத்தோடும் இன்று ராசிக்கான பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறங்க இந்த வருஷத்தில் ராசியோட நாட்கள் முடிய போகுது ஒரு ஆழமான ஜோதிட விளக்கத்தோட இந்த பதிவை நான் கொண்டு வந்திருக்கேங்க ராசி பிறப்பு நேரத்தில் இருந்தே ரோ ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க நிலவு பிறப்பு நேரத்தில் நிலவு ரிஷபத்தில் நிலை கொண்டால் இந்த ராசிக்காரங்க பொறுமை பிடிவாதம் உறுதி உழைப்பு நிலைத்தன்மை கண்ணியம் அருள் உணர்வு இது எல்லாமே சேர்ந்து உருவான அழகான மனுஷங்க ஆனால் இந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் என்ன தரப்போகுது எந்த கிரகம் உங்களை தூக்கி நிறுத்த போகுது எந்த கிரகம் உங்களை சோதிக்க போகுது எந்த நாட்கள் நாட்களில் உங்களுக்கு வெற்றி எந்த நாட்களில் அமைதிய ஆயுதமாக இருக்க போகுது இந்த கேள்வி எல்லாத்துக்குமே பதில் தேடக்கூடிய இந்த பயணத்தை இப்போ தொடங்கலாமா இது ஒரு பலன் மட்டும் இல்லைங்க உங்களோட விதியை கைப்பற்றக்கூடிய ஒரு விழிப்புணர்வு பயணம் அப்படின்னு சொல்லலாம் முதல்ல கிரகநிலையும் கோச்சாரத்துறை பலனும் பார்த்துடலாங்க ரிஷப ராசிக்காரர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா மன ரீதியாக வெளியில சொல்ல முடியாத வழியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அதுக்கு வந்து முக்கிய கிரகங்கள் பொறுப்பு இருக்குதுங்க சனி ராகு குரு செவ்வாய் இதில் ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு எப்பவுமே இரண்டு துணை கிரகங்கள் உங்களுக்கு சோதனை நான் சொல்லாமலேயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க சனியும் சனி கிரகம் வந்துட்டு எனக்கு சோதனை கொடுத்துக்குவாங்க அப்படின்னு உண்மை அதை நான் மறுக்க மாட்டேன் சனி வந்து உங்களோட பொறுமையை சோதிக்கிறாரு ராகு வந்து என்ன பண்ணுறாருனா உங்களை தப்பான வழியில் பிடிச்சி இழுக்கிறது தேவையில்லாத ஆசையை தூண்டுறது தேவையில்லாத கடன் வாங்க வைக்கிறது ஆடம்பர செலவு பண்ண வைக்கிறது சந்தோஷத்தை கொடுத்து உங்களை வந்து சிக்கலில் மாற்றாரு குரு என்ன பண்ணுறாரு உயர்வை கொடுக்குறாரு என்ன ப செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா தைரியம் மற்றும் வெற்றியை கொடுக்குறாரு ஒரு பக்கம் குரு ப்ளஸ் செவ்வாய் உங்களை உயர்த்தக்கூடிய வகையில் செயல்படுறாங்க மறுபக்கம் சனி ப்ளஸ் ராகு உங்களை சோதிச்சு ஆனால் பலமாக்குறாங்க ஓகேங்களா ஸோ இப்போது உங்களுடைய குணத்தையும் உங்களுடைய உயர்வையும் வடிவமைக்கக்கூடிய காலம் ஓகேங்களா இப்போது இந்த இன்னி வரக்கூடிய நாட்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தோட பலன் எப்படி இருக்கும் இங்க இருந்தா ஒரு விசித்திரமான பலன்கள் நான் சொல்ல போறேன் வாழ்க்கையோட திருப்பங்கள் என்ன உங்களுக்கான வாய்ப்பை தரக்கூடிய நாட்கள் என்ன அபாயகரமான நாட்கள் என்ன அனைத்தையுமே நம்ம ஆழமா பார்க்கலாங்க நிச்சயமா உங்களுக்கு இந்த பதிவு நல்ல நன்மைகளை தரப்போகும் தரக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த பதிவு மூலமா ஏற்படுத்திக்கோங்க ரிசபராசி அன்பு சொந்தங்களே அதாவது ரிசபராசிக்காரர்களுக்கு அடுத்த நாட்களில் தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஒரு சோதனை மீண்டும் முன்னேற்றம் இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸு மேலே கீழே இந்த மாதிரி இருக்கும் ஆனால் மூணு கட்ட பயணம் போல் அமையும் பொதுவாக ரிசபராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப திடமானவங்க இவங்க ஒரு வேலையை எடுத்துட்டாங்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டிங்க அற்புதமான குணம் தாங்க இந்த நேரத்தை காலத்தை இன்னும் சூப்பராக மாற்றப்போகுது போகுது உயர்வாக மாற்ற போகுது இப்போ ரிஷபராசியில் வந்து தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள் சொல்கிறேங்க முதல் பதினஞ்சு நாட்கள் பழைய பொறுப்புகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும் உழைப்பு அதிகமாகும் ஆனால் அதுக்கான முடிவு அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் தாமதப்பட்டிருக்கும் இப்போ வந்து தங்க தடை இல்லாமல் உழைப்பிற்கு ஏ அங்கீகாரம் உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்குங்க அதே மாதிரி உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேலையை நீங்கள் முடிச்சு காட்ட போகிறீங்க அதே மாதிரி வெற்றி வரக்கூடிய ரகசிய நேரம் சொல்கிறேங்க முப்பத்தி ஒரு நாள் முதல் அறுபது நாள் வரைக்கும் ஸோ உங்களுக்கு இப்போ வரக்கூடிய நாட்கள் வெற்றிகள் தொடரப்போகுதுங்க உங்கள் தொழில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் பிரகாசிக்கும் முடிவாக சொல்கிறேன் நீங்கள் நினச்சது எல்லாமே கை கூடி வரப்போகுதுங்க நீங்கள் எதிர்ப்பு பார்த்த வாழ்க்கையை வாழ இத்தனை நாள் ஏங்கிக்கிட்டு இருந்த வாழ்க்கையை வாழ சந்தோஷம் பெருக்கெடுக்க போகுதுங்க இது வந்து வணிகம் செய்கிறவங்களுக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் நெருக்கடி கடன் பாக்கி தடைப்படுற மாதிரி மன அழுத்தம் வர மாதிரி இருக்கலாம் ஆனால் புதிய வாடிக்கையாளர்கள் புதிய வாய்ப்பு பழைய தொடர்புகள் மீண்டும் உங்களுடைய உழைப்பை லாபத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும் ஆனால் கூட்டு தொழில் செஞ்சால் மட்டும் ரிஷபராசி ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஏன்னா சண்டை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது இது நீங்கள் தனியாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஒரு குறையுமே இல்லைங்க அதிர்ஷ்டம் ரொம்ப தெளிவா இருக்கு ஆனா சின்ன ஒரு எச்சரிக்கை சொல்ற கேட்டுக்கோங்க புதுசா முதல் பண்றீங்க அப்படின்னா முதல்ல இருபது நாள் வேண்டாங்க தள்ளி போடுங்க இருபத்தி ஓராவது நாளுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும் அதே மாதிரி பண வரவு மற்றும் பொருளாதாரம் ரிசப ராசிக்கு பணம் வந்து நழைச்சிருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அதே ரிசபத்துக்கு மட்டுந்தான் பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா எல்லா ராசியும் தான் நினைக்கிறாங்க அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க உண்மைதான் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நிறைய ரிசபம் வந்து கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க பண தேவைகள் அதிகமா இருக்கு சொல்ல உசுர உசுற விடக்கூடிய அளவுக்கு கூட சிக்கல்களை வந்து பார்த்துட்ருக்கீங்க இப்போ உங்க வாழ்க்கையில் இருக்கு இல்லைங்களா அதே மாதிரி வீடு நிலம் சேமிப்பு வங்கி இது எல்லாமே உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையும் வச்சிருக்கீங்க கண்டிப்பா அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அதனால வாழ்க்கையே வந்து ரிசபராசி மெதுவாக நகர்த்திட்டு இருக்கீங்க என்னதான் வாழ்க்கை வந்து நம்மளை அடிச்சு துவைச்சாலும் போய் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை விட்டு போயிடுற அளவுக்கு கூட கொண்டு போய் விட்டுருச்சு ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல நம்பிக்கை இருக்கு. எப்படியும் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவோம் கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா அந்த நம்பிக்கைக்கு உயிரூட்டக்கூடிய வகையில் இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க அதனால தான் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அடிப்படை வாழ்க்கையை பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க உனக்குன்னு ஒரு குணம் இருக்கும் பிறவி குணம் இருக்கும் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தரம் இருக்கும் உனக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கும் அதை வந்து நான் எப்போ மே மீற மாட்டேன் இந்த அறுபது நாட்களில் எதிர்பாராத வரவு இருக்குது அதே மாதிரி எதிர்பாராத செலவும் வருங்க ஸோ செலவை கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது அதே மாதிரி பழைய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும் நிலம் வீடு சொத்து இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து கொடுக்குங்க இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இருக்குது தங்கம் நிலம் ஓகேங்களா சொத்து சேர்க்க இது எல்லாமே சேமிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க பணம் வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னா முதல் பதினஞ்சு நாட்கள் பணம் வந்துட்டு அதிகம் வந்துட்டே இருக்கக்கூடிய நாட்கள் பல மடங்கு பெருகக்கூடிய நாட்கள் அப்படின்னா கடைசி நாற்பத்தி நாட்கள் உங்களுக்கு சொல்லிட்டேன் எந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிவிட்டேன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் அதே மாதிரி காதல் எப்படி இருக்கும் குடும்பம் எப்படி இருக்கும் உறவுகள் எப்படி இருக்கும் காதலை பொறுத்த வரைக்கும் புரிதல் தேவைங்க வந்து வாழ்க்கை துணையாக இருக்கட்டும் தாம்பத்தியமா இருக்கட்டும் அதில் வந்து புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம் புரிஞ்சுக்குவாங்க கொஞ்சம் ஒரு மாதிரி புரியலையா உட்காந்து பேசுங்க நம்ம மனைவி தானே நம்ம கணவர் தானே நம்மளோட தானே நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே ீங்களா சின்ன விஷயத்துக்கு கூட பெருசா சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்ல உங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க கூட சண்டை போடும்போது கொஞ்சம் யோசிச்சு செயல்படணும் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியுமே யோசித்து செயல்படுங்க அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க ஒன்றும் தப்பு கிடையாதுங்க ஆனால் உங்களையும் மீறி சண்டை வருது சச்சரவு வருது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனை வந்துட்டு நிலைக்காது சீக்கிரமாக சரியாயிருங்க உறவு வந்துட்டு உடையாதுங்க உறவை வந்துட்டு வலுப்படுத்துங்க காலம் தான் இது அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கிடையே மனசை வந்துட்டு புரிஞ்சுக்கிறத விட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல வந்துட்டு ரிசபராசியை மாற்ற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா குத்தம் சொல்லாதீங்க அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் சரி ஓகேங்களா நம்மளோட வாழ்க்கை துணைதான தப்பு நீங்கள் சரி கட்ட பாருங்கள் சொல்லி காட்டாதீங்க அதை மாற்றிக்கோங்க அதே மாதிரி திருமணத்துக்காக வரம் தேடிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருத்தமையும் முயற்சி பண்ணுங்கள் தாம மதமாகதே அப்படின்னு கூட நினைக்காதீங்க கண்டிப்பாக நமக்கு ஒரு வ நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க சொல்லப்போனால் ஏன்னா உங்களுக்கு கூட உங்கள் வாழ்க்கை துணையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது முன்னேற்றம் இருக்குது திருமண யோகம் சிறப்பாக இருக்குது குடும்ப தூரத்தில் இருந்த உறவுகள் நெருக்கம் பெறுவாங்க நீங்களாக கூட வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கலாம் வெளிநாட்டில் வேலை வெளி மாநிலத்தில் வேலை பார்த்துருக்கலாம் வெளியூரில் வேலை பார்த்துருக்கலாம் குடும்பத்தோட பிரிஞ்சிருக்கலாம் திரும்ப வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய